கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மீகாவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய், அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவர்கள் ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய். சீயோன் குமாரத்தியே என்று ஆண்டவர் இந்த வசனத்திலே ஆரம்பிக்கிறார். சீயோன் குமாரத்தியே என்றால் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிற வார்த்தை என்ன? நீ எழுந்து போரடி. இவ்வுலக வாழ்க்கையில நீ எழுந்து போரடிக்க வேண்டிய காலங்கள் உண்டு, ஆண்டவருக்காக பாடுபட வேண்டிய காலங்கள் உண்டு. இப்படி நீ போரடிக்கும் பொழுது ரெண்டு காரியம் நடக்க பாருங்க. ஒன்று, உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். கொம்புனா நமக்கு தெரியும், மாடுகளுக்கு கொம்பு உண்டு, ஆடுகளுக்கு கொம்பு உண்டு, மான்களுக்கு கொம்பு உண்டு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கிறோம். குழம்புனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இக்காலத்திலே உள்ள பிள்ளைகளுக்கு அந்த குழம்பு என்கிறது தெரியாம இருக்கும். நான் இள வயதாக இருக்கும் பொழுது எங்களுடைய வயல்களில் எல்லாம் மாடுகளை வைத்து உழவடிப்பார்கள். வண்டி இழுப்பதற்கு மாடுகளை பயன்படுத்துவார்கள். இப்போ வண்டியை இழுக்கும் பொழுதெல்லாம் அந்த மாட்டினுடைய கால்களிலே உள்ள பாதம் அது ஒரு வகையான அருமையா இருக்கும். அது சா நம்மளை மாதிரி சாஃப்டா இருக்காது, கடினமான ஒரு பகுதியா இருக்கும். அதற்கென்று சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து மாட்டை மலத்தி போட்டு அந்த கால்களில் லாடம் தட்டுவார்கள். அது லாடம் அடிக்கிற இடம் என்பது அந்த மாட்டினுடைய குழம்புகள் தான். வேதம் சொல்லுகிறது பாருங்க, கொம்புகளை இரும்பாகவும் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். நீ என்ன பண்ணாலும் உனக்கு ஒரு சேதமும் வராது சொல்லிட்டு ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை பாருங்க, நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். அப்ப என்ன அர்த்தம்? யாரும் உன்னை மேற்கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை சீயோன் குமாரத்தியாகிய நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். இதை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம், ஆச்சரியமாக வழிநடத்தப்படுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்னதை போல இரும்பு, வெண்கலம் இப்படிப்பட்ட ஆண்டவரே பொருட்களால் எங்களை பலப்படுத்துகிறவராயிருக்கிறீர். அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.